கடந்த முறை களம் கண்டீங்க, இப்போ தொடர்ந்து இரண்டாவது முறை இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இரண்டாவது முறையாக வாய்ப்பு கொடுத்தது வந்து என்னோட கரூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் மீதும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களும் வைத்துள்ள ஒரு நம்பிக்கைன்னு தான் இதை பார்க்கணும்.
கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கீங்க, அப்போ நீங்க சாதித்தது என்ன?
நீண்ட காலமாக கரூர் நாடாளுமன்ற தொகுதி மக்களின் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கலைங்கிற ஒரு குறை எங்கள் மக்களுக்கு இருந்தது. அதை நான் நிறைவேற்றிருக்கேன். ஆனால் கொடுத்த நிதியை நான் முறையாக பயன்படுத்தியிருக்கேன். 51% நிதியை நான் கல்விக்கு பயன்படுத்தியிருக்கேன்.
தேர்தல் நெருக்கடியான காலகட்டத்தில் கூட காங்கிரஸ் மீது பாய்கிறார்களே.
இல்லை, அவங்க பயப்படுறாங்க. காங்கிரஸ் கட்சியை ராகுல் காந்தி அவர்களை பார்த்து அவங்க பயப்படுறாங்க. காங்கிரஸ் கட்சியை முடக்கணும் பொருளாதார ரீதியான அவங்க நினைக்கிறாங்க. முதல்ல வந்து பிரதமர் நரேந்திர மோடி தான் கைது பண்ணணும். ஏன்னா மிகப்பெரிய தேர்தல் பத்திர ஊழலை அவர்கள் அரங்கேற்றி இருக்கிறார்கள். 5 லட்சம் கோடி ரூபாய் அப்படியே எடுத்து கார்பரேட்டுகளுக்கு கொடுக்குறாங்க. விவசாய கடனையோ கல்வி கடனையோ தங்கிறதுக்கு அவங்க மனசு இல்லை. 5 லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட்டுகளுக்கு கொடுத்து அதை தேர்தல் பத்திரங்கள் வழியாக ஊழல் செஞ்சு பின்வாசல் வழியாக பாஜக வாங்கிக்குது. இது நம்ம சொல்ல, உச்சநீதிமன்றம் சொல்றாங்க.
கரூர் பரப்புரை களத்திலிருந்து இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் திருமிகு jothimani அவர்களுடன் சிறப்பு நேர்காணல் இன்று இரவு 8 மணிக்கு உங்கள் Mega 24 தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.